Hello everyone, welcome level two clever. நான் உங்கள் பிரகாஷ். இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு சூப்பரான திட்டத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதாவது இன்ஜினியரிங் அண்ட் பாலிடெக்னிக் படிக்கும் மாணவிகளுக்கு பார்த்தீங்க அப்படின்னா இப்போ முப்பதாயிரம் ரூபா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு திட்டத்தை ஒன்று செயல்படுத்தியிருக்காங்க. ஸோ இந்த திட்டத்தை பற்றி முழு விவரத்தையும் இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்கலாம். அது தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும்தான் நான் போடுற ஒரு பயனுள்ள வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் பார்த்தீங்க அப்படின்னா Pragathi அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இலவச பெண் கல்வி திட்டத்தை வந்து இன்றைக்கி வீடியோவில் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். அதில் என்ன சொல்கிறாங்கன்னா, அகில இந்திய தொழில்நுட்பம், அதாவது பார்த்தீங்க அப்படின்னா ஏஐசிடிஇ, அதாவது அனைத்து பொறியியல் கல்லூரியிலும் பார்த்தீங்க அப்படின்னா பொறியியல் மற்றும் பாலிடெக்னிக் கல்லூரிகள்லாம் இந்த ஏஐசிடிஇ மூலமாக தான் இயங்குது. சரிங்களா? ஸோ பொறியியல் மற்றும் பாலிடெக்னிக் பயிலும் மாணவிகளுக்கு பார்த்தீங்க அப்படின்னா Pragathi அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மத்திய அரசுலேருந்து ஒரு திட்டத்தை வந்து செயல்படுத்தியிருக்காங்க. ஸோ இதன் மூலம் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு முப்பதாயிரம் ரூபா வந்து உதவித்தொகை அவங்களுக்கு வழங்கப்படுகிறது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கு டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் கொடுத்துருக்காங்க. பெற்றோரோட ஆண்டு வருமானம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எட்டு லட்சத்துக்கு உள்ளே இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இதுக்காக பார்த்தீங்க அப்படின்னா ஏஐசிடிஇ போர்ட்டல், அதாவது W W W dot A I C T E hyphen India dot O R G dot in அப்படிங்கிற இணையதளத்தில் நம்ம விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இது பார்த்தீங்க அப்படின்னா மத்திய அரசுலேருந்து செயல்படுத்தக்கூடிய ஒரு திட்டம் தான் Pragathi அப்படின்னு சொல்லிட்டு. இது பெண் கல்வியை ஊக்குவிக்கிறதுக்காக இந்த திட்டத்தை வந்து செயல்படுத்துகிறாங்க. அதாவது பார்த்தீங்க அப்படின்னா டென்த்து முடிச்சுட்டு அல்லது டுவெல்த்து முடிச்சுட்டு பார்த்தீங்கன்னா பாலிடெக்னிக் சேருவாங்க. அப்படி இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் டுவெல்த்து முடிச்சுட்டு இன்ஜினியரிங் சேருவாங்க. அப்படி அப்படி இன்ஜினியரிங் சேரக்கூடிய பெண்களும் அதே மாதிரி பாலிடெக்னிக்கில் சேரக்கூடிய பெண்களுக்கும் பார்த்தீங்க அப்படின்னா ஸோ அவங்க கல்லூரியில் சேர்ந்த அதே ஆண்டிலிருந்து பார்த்தீங்க அப்படின்னா வருட வருடம் முப்பதாயிரம் ரூபா உதவித்தொகை வழங்கப்படுகிறது. ஸோ இதற்கு அவங்க அப்பா அம்மாவோட பெற்றோரோட ஆண்டு வருமானம் எட்டு லட்சத்துக்குள்ளே இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த Pragathi அப்படிங்கிற திட்டம் ரெண்டாயிரத்தி பதினாலு பதினஞ்சு அந்த கல்வியாண்டிலிருந்து இப்போது சிறப்பாக செயல்படுத்திட்டு வராங்க. இப்போ கடைசியாக பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்தொம்பதுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு வரைக்கும் தான் இந்த Pragathi திட்டத்தை செயல்படுத்துனாங்க. ஆஃப்டர் கோவிட்க்கு அப்புறம் அதை செயல்படுத்தாமல் இருந்தாங்க. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இந்த Pragathi அப்படிங்கிற இந்த திட்டத்தை செயல்படுத்த போகிறாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மற்றும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இந்த கல்வியாண்டு, அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மற்றும் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. ஸோ இந்த கல்வியாண்டுக்கு ரெண்டுக்கும் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ வந்து அப்ளிகேஷன் போட்டிருக்காங்க. ஸோ கம்பல்சரி பார்த்தீங்க அப்படின்னா நீங்களும் இதுக்கு எலிஜிபிளாக இருந்தீங்க, அதாவது பொறியியல் படிப்பில் சேர்ந்துருக்கீங்க, பாலிடெக்னிக்கில் சேர்ந்துருக்கீங்க அப்படிங்கிற பட்சத்தில் மாணவிகளாக இருந்தீங்க அப்படின்னா இந்த Pragathi திட்டத்துக்கு ஜாயின் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இந்தியாவில் வருடத்திற்கு ஒரு பத்தாயிரம் மாணவிகளை பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஸ்காலர்ஷிப்காக எலிஜிபிளாக அவங்க எடுக்கிறாங்க. ஸோ ஒவ்வொரு குழந்தைகளுக்கும் பார்த்தீங்க அப்படின்னா, அதாவது மாணவிகளுக்கும் படிக்கக்கூடிய அந்த காலகட்டத்தில் பார்த்தீங்க அப்படின்னா வருட வருடம் அவங்களுக்கு முப்பதாயிரம் ரூபா வந்து இந்த Pragathi எஜுகேஷன் ஸ்காலர்ஷிப் வந்து கொடுக்குறாங்க. டிகிரி அண்ட் டிப்ளமோ கம்பல்சரி பார்த்தீங்க அப்படின்னா அவங்க இன்ஜினியரிங் அண்டு பாலிடெக்னிக் படிக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ மேலும் பார்த்தீங்க அப்படின்னா இதற்கான இணையதளம் நான் உங்களுக்கு ஷோ பண்ணுறேன், அதையும் நீங்கள் பாருங்கள். ஸோ இதுதான் பார்த்தீங்க அப்படின்னா அது A I C T E hyphen India dot O R G dot in. இதில் போனீங்க அப்படின்னாவே ஈஸியாக வந்து நம்ம அப்ளை பண்ணிக்கலாம். சரிங்களா? ஸோ இதில் அப்ளை பண்ணுறதுக்கான எல்லா லிங்க்கும் நான் கொடுத்துருக்கேன் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில். இதில் பார்த்தீங்கன்னா அப்ளிகன்ட் கார்னர் அப்படின்னு இருக்கும், அதுக்கப்புறம் இன்ஸ்டியூட் கார்னர், ஆஃபீஸ் கார்னர் இந்த மாதிரி இருக்கும். இதில் அப்ளிகன்ட் கார்னர் நியூ ரிஜிஸ்ட்ரேஷன் போயிட்டு நீங்கள் இதில் ஃப்ரெஷ் அப்ளிகேஷன் அப்படின்னு இருக்கும். நீங்கள் இதில் சப்மிட் பண்ணுற மாதிரி இருக்கும் உங்களோட அப்ளிகேஷனை.
ஸோ இதுக்கான டீட்டெயில்ஸ் எல்லாமே ஒவ்வொரு ஸ்டேட்டாக வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ இங்கே பார்த்தீங்க அப்படின்னா இதுலேயே இருக்கும் state scheme, A I C T E scheme, central schemes, இந்த மாதிரி நிறையா இருக்கும். நீங்கள் இதை ஒன் பை ஒன்னாக செக் பண்ணிங்க, சரிங்களா? ஸோ இந்த Pragathi அப்படின்னு சொல்லிட்டு இந்த திட்டம் பார்த்தீங்க அப்படின்னா அனைத்து பொறியியல் படிக்கக்கூடிய மற்றும் polytechnic படிக்கக்கூடிய அனைத்து மாணவிகளுக்குமே ஒரு உதவிகரமாக இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். யூஸ்ஃபுல்லாக இருந்தால் மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மற்ற வீடியோ சந்திக்கும் முறை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பிரகாஷ். Bye, take care.